ரம்யா, ரம்யா கிளம்பிட்டியா? ஆ பரவாயில்லையே, நீயே கிளம்பிட்டியா? ஏன் கிளங்காம அடமுடிப்பியோ சண்டை வளர்த்தியோன்னு பார்த்தேன், கிளம்பிட்டியா? ம், நீ கிளம்புறது உனக்கு தான் நல்லது. இல்லைன்னா அங்கே பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கோம். நீ தான் அப்புறம் அவஸ்தைப்பட்டிருக்கணும். ஏதோ புத்திசாலித்தனமாக கிளம்பிட்ட. ம், ரொம்ப சந்தோஷப்படாதீங்கம்மா, எனக்கு ஒன்றும் முழு விருப்பமே கிடையாது இந்த பொண்ணு பார்க்குற விஷயத்துல. ஏதோ கடமைக்கு தான் கிளம்பி இருக்கிறேன் நான். மற்றபடி இதில் எனக்கு விருப்பம் நினச்சிக்காதீங்க. இப்பயும் சொல்கிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே கிடையாது. அவ்வளோதான் சொல்லுவேன் நான். சரி, நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, நானும் அதுக்கு ஒத்துழைக்கிறேனே தவிர எனக்கு இதில் துளி கூட விருப்பம் கிடையாதுமா. அடே ரம்யா, அப்புறம் என்ன வேண்டி உனக்கு விருப்பம்? ஏன் அந்த மாதிரி பண்ற நீ? ஒழுங்கா மாப்பிள்ளை வந்தாருன்னா அவரை பிடிச்சிருக்கா இல்லையான்னு உண்மையை மட்டும் சொல்லு. சும்மா தள்ளி போறதுக்காக பிடிக்கலன்னா சொல்லக்கூடாது. பிடிச்சதுன்னா சொல்லி மேற்கொண்டு பேசுவோம். நீ பிடிக்குதுன்னு சொல்றியோ பிடிக்கலன்னு சொல்லியோ, உங்க அப்பாவுக்கு பிடிச்சிருந்துன்னா எப்படியும் அவர் மேற்கொண்டு பேசுவாதான் நினைக்கிறேன் நான். ஆனா எதுக்கு தயாரா இருந்துக்கோ, சும்மா பிடிவாதம் பிடிச்சுன்னு இருக்காத. ஏண்டி உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? அம்மா எனக்கு இப்ப கல்யாணம் வேணாமா, இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும் சொல்றேன், புரிஞ்சுக்கவே மாட்டீங்க நீங்க. ஆ ஏன் தாம்மா அந்த மாதிரி பண்றீங்க? முன்னதான் நான் சொல்றதை கேட்பீங்க, புரிஞ்சுப்பீங்கன்னா என்ன சொல்ல வரேன்னா என்னோட ஆசைப்படி செய்வீங்க. இப்ப நான் எது சொன்னாலும் கோவமா பேசுறீங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா நீங்க பண்றது. ஏண்டி ரம்யா, நான் உன் மேல கோவமா பேசுவேன் நானே? நீ அன்னைக்கு பண்ண காரியத்துல இருந்தானே உன் மேல கோவமா பேசுற. அதுக்கு முன்ன உன்கிட்ட நான் கொஞ்சம் தானே பேசுவேன். ராகுல் கிட்ட வேணா கொஞ்சம் கடுமையா பேசினே தவிர உன்கிட்ட நான் நல்லா தான் பேசுவேன். நீ அன்னைக்கு ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு அங்கே பீச்சில் நீ பண்ண காரியத்தினால எல்லாரும் வந்து என்னை கேட்டதுனால தான் நான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். அதுலேருந்து தான் நான் உன் மேலே இப்போ கோவமா இருக்கிறேன். நீ அதுக்கு முன்னாடி ஒழுங்காக இருந்திருந்தேன்னா நான் ஏன் அந்த மாதிரி பேச போகிறேன் சொல்லு? ஆ ஒருத்தர் ஒருத்தங்க வந்து கேவலமாக சொல்லும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது? என்னதான் நீங்கள் பிள்ளைய வளர்க்குறீங்க, அது எப்படி உங்களை மீறி போய் அங்கே உட்காந்து இருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றது ரம்யா? நீயே சொல்லு. இந்த மாதிரி நீ பண்ணலாமா? அம்மா நான் ஒன்றுமே பண்ணலாமா, அங்கே போயிட்டு பீச்சில் உட்காந்தானாமா இருந்தேன். பக்கத்தில் அவர் உட்காந்து இருந்தாரு, நான் தான் உட்காந்து, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. போகிறோம் உட்காந்தா அதுக்கே பக்கத்து வீட்டு ஆண்டி பார்த்தாங்கன்னா கிளம்பி வந்துட்டேன். வேற எங்கேயும் போனால் எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டாமா இருந்தேன். நீ ஒன்றும் கவலைப்படுற அளவுக்குலாம் அங்கே ஒன்றுமே நடக்கலை. ஆனால் வந்து சொல்கிறவங்க மட்டும் எல்லாரும் உங்ககிட்ட வந்து திருச்சி சொல்லியிருக்காங்க, மாற்றி மாற்றி அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்லியிருக்காங்க போல. மற்றபடி அங்கே ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா.
எனக்கு அடி தெரியும், சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க, நான் எதை நம்புறது சொல்லு? நீயும் வந்து உண்மையை சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் போய் சொல்ற, அதான் நான் உன் மேல கோவப்பட்டேன். ஆ சரி, மொதல் எதுக்கு நீ அங்கே போன நீ அது சொல்லு, இப்பயாவது சொல்லு, என்கிட்ட விவரமா சொல்லு, யார் அவன் சொல்லு ரம்யா. கேட்டுட்டே இருக்க, நீ வந்து மௌனமாவே இருக்கிற, எதா இருந்தாலும் சொல்லு. அம்மா அது வந்து அவரா, நீ சொன்னா அப்புறம் கோவப்படுவ, என்னையா அப்புறம் நீ திட்டுவ, அப்பா கிட்ட போய் என்னை சொல்லி விட்டுருவ, நீ எல்லாத்தையும் சொல்லி அவரு என்னை வந்து திட்டுவாரு. நீ இந்த மாதிரி என்கிட்ட கேட்டு திரும்ப என்னை வந்து கோத்து விடலாம் தானே பாக்குற. சொல்லுடி ரம்யா. ஆ கோத்து விடுறாங்க அது விடுறாங்க, மானமே போயிடுச்சு, இப்பதான் கோத்து விடுறாங்களாம். இப்பயா நீ உண்மையை சொன்னாதான் யாருனாலும் அவர்கிட்ட பேச முடியும். ஆ நீ மனசுல நினைச்சிட்டு இருந்தா எனக்கா தெரியும்? சொல்லு. அம்மா அம்மா அவர் பேரு சரவணா. நான் அவரை விரும்புறேன், அவரும் என்னை விரும்புறாருமா. நாங்கள் காலேஜ்லேருந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறோம்மா. நான் அவரை தான் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். அடியே ரம்யா, என்னடி சொல்ற? அவனை லவ் பண்றியா? அடி பாவி, இது எப்பல இருந்து நடக்குது? ஆ காலேஜுக்கு போவ வருவ இதான் நடக்குது, இதுக்கு இடையில எப்பமா இதெல்லாம்? நீ காலேஜ் முடிச்ச ஒரு வருஷம் ஆகுது, அப்ப ஒரு வருஷமாவா நீ லவ் பண்ணிட்டு இருக்க? இது மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க அவ்வளோதான். அவர் ஏதோ சும்மா நீ யாருக்கூட பாய் ஃப்ரெண்டு கூட தான் போயிருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காரு அவரு. நீ லவ் பண்றவன், நீ அவரை தான் கட்டிக்க போறான்னு மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் ரம்யா. அம்மா நீங்க என்னை யாருக்கோ ஒரு ஆள் கட்டி தானே வைக்க போறீங்க, வீட்டுலயே வச்சுக்க போறீங்க, அது அவரு கட்டி வைங்க என்ன, நானும் போய் சந்தோஷமா இருப்பேன்ல, இதுல என்ன இருக்கு? ஆ அப்பா கிட்ட நீ தாம்மா பேசணும். அடி போடி ரம்யா, நல்லா கதை சொன்ன நீ. அவர்கிட்ட நான் போய் சொல்றதா? ஐயோ ஐயோ, பாக்குறது தான் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியும். ஏதாவது அவர் பிடிக்காத செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, என்னையே வீட்டை விட்டு துரத்திடுவாரு. ஆ நீ என்னன்னா என்ன போய் சொல்ல சொல்ற? நீ அதெல்லாம் ஒன்றும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க தேவையில்ல, நீ அப்பா பாக்குற மாப்பிள்ளையே கட்டிக்கோ, புரியுதா? தேவையில்ல பிரச்சனை எல்லாம் ஈத்து விடாத, சொல்றத மட்டும் கேளு. அம்மா என்னம்மா நீ இந்த மாதிரி பேசுற? சொல்லு சொல்லு சொல்லிட்டு இப்ப என்ன நான் இந்த மாதிரி பேசுற? இதுக்கா நான் உன்கிட்ட சொன்னேன்? ஆ இப்ப அவனுக்கு என்ன குறைச்சல் சொல்லு, அவரை கட்டிக்கிறதுல என்ன இப்ப? ஆ பேசுங்க சொல்றேன், பார்த்தா தானே, பார்த்து பேசுங்க, நான் வர சொல்றேன், என்னன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. ஆ பார்க்காமலே ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க? அப்பா கிட்ட சொல்லுனா நீ என்ன பயப்படுற? ஆ என்கிட்ட மட்டும் வாய்க்கிழி நல்லா வந்து பேசுற, அப்பா கிட்ட போய் பேசுனா பயப்படுற அப்படி?
ரம்யா, நீ தானே இந்த வீட்டுல இருக்கிற. அந்த மனுஷன் எப்பல இருந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? ஆ, உனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து சொல்லிட்டு இருக்கானா இல்லையா? பணக்கார வீட்டு பையனை தான் கட்டி வைக்கணும் நம்ம பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்காரு அவரு. ஆ, இதெல்லாம் தெரிஞ்சு நீ லவ் பண்ற என்ன கதை இதெல்லாம்? ஆ, அவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் பார்த்து வைக்கிற மாப்பிள்ளையை தாம்மா நீ கட்டிக்கணும்னு சொல்லியிருக்காரா சொல்லது இல்லையா? ஆ, அதை மீறி நீ ஏன் லவ் பண்ண? போ, எனக்கு தெரியாது போ, நானும் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன் ரம்யா, நீயே போய் பேசிக்க போ. அம்மா, நான் போயிட்டு பேசினா சண்டை தாம்மா வரும், நீ போய் சொல்லுமா. அந்த பையன் நல்ல பையன் தாம்மா, சொன்னா கேளு. நான் கூட ஒரு நாள் வர சொல்றேன், நீயும் பேசி பாரு, உனக்கே புரியும். என்ன பணம்லாம் ஒரு மேட்ரா? நம்ம தான் பணம் வச்சிருக்கோம்ல, பணக்கார மாப்பிள்ளையை தான் கட்டணுமா? மனசுக்கு பிடிச்சவங்களை கட்டினா சரிதாம்மா. ஆ, பணம்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க. நீங்க கல்யாணம் ஆன புதுசுல என்ன பணத்தோடையா பிறந்தீங்க? ஆ, நீங்க வந்தாப்பே இந்த வீட்டுல கஷ்டம் தான் சொல்லியிருக்கீங்க, அவர் கூட எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் தானே அந்த காசு பணம்லாம் வந்து சேர்ந்துது. இப்ப நீங்க என்ன பரங்க நீங்க என்னமோ பரம்பரை பணக்காரங்க மாதிரியே பேசுறீங்களே, நீங்களும் கஷ்டப்பட்டு தானே முன்னேறி வந்தீங்க. அந்த மாதிரி நானும் போயிட்டு அங்க போயிட்டு அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் ஏழையான குடும்பமும் கிடையாது, ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நான் அங்கே போய் என்னால் வாழ முடியுமா? நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க ரம்யா? பேசுறதுக்கு வேணா இதெல்லாம் நல்லா இருக்கு ரம்யா, ஆனா இதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது. உங்க அப்பாவை மீறி எதுவுமே நடக்காது ரம்யா. சொல்றது கேளு, நீ பேசுறதான் பேசிட்டே இருக்கிற. ஆ, பொம்பளை புள்ளையா வீட்டுல பிறந்திருக்கிறியே, பெரியவங்க என்ன யாரை சொல்றாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க மாட்டியா? என்னம்மா ரம்யா நீ இந்த மாதிரி வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்க? போ, நீயே போய் உங்க அப்பா கிட்ட சொல்லு போ. இதுக்கு மேல என்கிட்ட பேசாத. ஒரு தடவை தான் சொல்லு, எத்தனை தடவை சொல்லுவேன் நானு? சரி விடுங்கம்மா, நீங்க சொல்ல மாட்டேன் சொல்லிட்டீங்களே, அதோட விடுங்க, நான் பாத்துக்கிறேன். மேற்கொண்டு என்ன பண்ணுமோ நான் பாத்துக்கிறேன். என்னடி ரம்யா புதிர் வச்சு பேசுற மாதிரி இருக்குது, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏதாவது பிளான் போட்டிருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நான் ஒன்றும் ஓடி போயிட மாட்டேன். நீ அதான் நினைச்சு என்கிட்ட கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரட்டும், என்னை பார்த்துட்டு போட்டோம், அது வரைக்கும் நான் எதுவுமே பண்ண போறதில்ல. நான் இப்போ என்ன பண்ணுவோ பண்றப்ப பண்ணிக்கிறேன். சரி நீ போ. ஏண்டி ரம்யா, புடவை கட்ட வேண்டியதானே, இது என்னமா மாட்டி நிக்கிற? அழகா ஒரு புடவைய கட்டுறது இல்ல? போதுமா போதும் போ, இது ஒண்ணுதான் எனக்கு குறைச்சலு. இந்த பொண்ணு பாக்குற விசேஷமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிருக்கேன், வேற புடவை கட்டுறாங்களாம். எனக்கு புடவைலாம் கட்ட தெரியாது, என்கிட்ட புடவையும் கிடையாது, போ. ஏண்டி புடவை இல்லைன்னா என்கிட்ட கேட்டா நான் புடவை தர போறேன், நான் புடவை இல்லைன்னு சொல்லி இருக்கிறேன். இது கூட அந்த மனுஷன் ஏதாவது சொல்லுவான். ஆ, புடவை கட்டாம இதுல நின்று இருக்கிறாளாம்.
அம்மா ஒழுங்கா போயிடு சொல்லிட்டேன் நானு. நான் சொன்னதை போய் அவர்கிட்ட சொல்லு சொன்னேன். புடவை கட்டலையா சுடிதார் போடலையான்னு கேட்டுன்னு இருக்கிற. போமா நீ, என்னை மேற்கொண்டு வெறி ஏத்திட்டே இருக்காத, நீ போயிடு ஒழுங்கா. சரி ரம்யா, நீ உள்ளாரே இரு, நான் வரவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது செஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னா நீ உள்ளாரே இரு. என்னம்மா பூமாரி கிளம்பலையாம்மா? ஏம்மா அது மாதிரி கிளம்பாம சோகமா உட்காந்துட்டு இருக்கிற? உன்னை கிளம்பு தானே சொல்லிட்டு போனேன். அட போங்க ஆண்டி, இப்போ நான் கிளம்பி மட்டும் என்ன பத்து மணி பஸ்ஸியா பிடிக்க போறேன்? அது இந்நேரம் கிளம்பிட்டே இருக்கும். மணி இங்கேயே பத்தாயி போச்சு வீட்லயே. இதுக்கப்புறம் எங்கே போக போகிறோம் பஸ் ஸ்டாண்டுக்கு? அடுத்து பதினோரு மணிக்கு தான் பஸ்ஸு, அந்த பஸ்ஸுக்கு தான் போகணும். இந்த மணி மேகலை வந்தோடனே செயின் எங்கே இருக்கு என்னன்னு கேட்டுக்கின்னு அப்புறமா கிளம்புறேன் ஆண்டி. ஆடா என்னம்மா இப்படி ஆகி போச்சு. காலைல போகலான்னு பார்த்தேன், அதுவும் போக முடியல. பத்து மணி பஸ்ஸுக்கு போகிறேன் போகிறேன்னு அதுவும் போக முடியாமல் ஆகி போச்சுமா. நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன். நீ என் கூட சட்னி அரைக்க வந்தல்ல, அப்போ வேணாம் போய் கிளம்புன்னு சொல்லியிருக்கணுமா. நான் உன்னை கூட இட்டு இழுத்துக்கின்னு எல்லா வேலையும் செய்ய வச்சுட்டு நீ கடைசி நேரத்தில் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆகி போச்சுமா. சரி பூமாரி, அப்புறம் உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லலாம். அப்புறம் இந்த பஸ்ஸுக்கு வருவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துன்னு இருக்க போகிறாங்க. நான் பஸ்ஸை விட்டுட்டேன், அடுத்த பஸ்ஸில் வரேன்னு சொல்லிட்டு பூமாரி அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. ஆண்டி இப்போ நான் ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் சொன்னேன்னு வச்சுங்களா, அந்த மாதிரி பஸ்ஸை விட்டுட்டேனே அவ்வளோதான், என்னை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுருவாங்க எங்கள் அம்மா. ஏண்டி உனக்கு நேரம் காலம் கிடையாதா, சீக்கிரமாக கிளம்ப மாட்டியா, சாவகாசமாக அங்கேயே உட்காந்து கிடக்குறியா அப்படி இப்படின்னு திட்டுவாங்க ஆண்டி. அதனால நான் வந்து சொல்ல போகிறதில்ல. சொல்லாமல் பதினோரு மணி பஸ்ஸுக்கு கிளம்பி போயிட்டு பஸ் லேட் ஆயிடுச்சு சொல்லி சமாளிச்சிக்கலான்னு பார்க்குறேன் ஆண்டி. என்ன பண்ணுறது அப்புறம் எங்கள் அம்மா வேற, அப்புறம் எங்கள் அத்தை வீட்டில் இருக்காங்க, அங்கே எல்லாருமே இருப்பாங்க. எங்கள் அம்மா என்ன பண்ணுறது அப்புறம்? ஏய் மணிமேகலை வந்துட்டியா? உன்னை தாண்டி தேடிட்டு இருந்த, எங்கடி போனேன்? சரி என்னோட காசு வச்சே நீ எங்கடி வச்ச நீ? நைட்டு உன்கிட்ட கொடுத்து வைக்க சொன்னல, எங்க வச்ச நீ? ஆடியே மணிமேகலை எங்கடி போன? காலைல சொல்லாம கொள்ளாம எல்லாரும் தானே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. சாப்பிட்ட சீக்கிரம் தெரியல, எங்கடி போன நீ? ஒன்னால பாரு இந்த பொண்ணு வேற ஊருக்கு கிளம்பாம வே இங்கேயே உட்காந்து கிடக்குறா பாரு. பத்து மணி பஸ்ஸுக்கு போறேன்னு சொன்னவ போகாம இங்கேயே உட்காந்து இருக்கா. ஏன்டி இந்த மாதிரி பண்ற? வீட்டுல இருந்து தொலைய மாட்டியே நீ? என்னம்மா என்ன வந்தது வராம என்ன திட்டுறீங்க, என்ன நடந்தது? ஏன் பூமாரி அக்கா வீட்டுக்கு போகாம இங்கே இருக்காங்க? உன்னால தாண்டி மணி மேகலை. அவ செயின் கொடுத்தாலாமே, அது எங்கடி வச்ச நீ? ஏதோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு போனேயாமே, தாத்தா ஏதோ சொன்னாரு, அந்த செயினை தான் தூக்கிட்டு போனே நீ.
அட என்னம்மா நீ என்ன போய் அந்த மாதிரி கேக்குற? செயின் ஏன் நான் எடுத்துட்டு போறேன்? அதுல ஏன் செயின் அது? பூமரி அக்காவோட செயின் நான் எடுத்துட்டு போறேன். தாத்தா தான் இதை கண்ணு தெரியாம சொல்லி நான் அதை வச்சு ஏன் கேக்குறீங்களா நீங்க? நான் வேற வேற ஒண்ணு எடுத்துட்டு போனானு, நான் ஒன்னும் அவங்க செயின் எடுத்துட்டு போல. அதுக்கு தான் என்கிட்ட கத்துறியா மணி? நான் பீரோல தான் வச்சிருக்கேனே. பீரோல மேல ஒரு இடம் இருக்குல்ல, உன் புடவைலாம் இருக்குல்லையம்மா, அங்கதான் வச்சிருக்கேன் நானு. இதுக்கு நான் எடுத்துட்டு போனேன் நினைச்சிருந்தா என்ன தேடிட்டு கிடக்குறீங்களா நீங்களா? அப்ப நீ எடுத்துட்டு போலேடி மணி மேகலா, நீ தான் எடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு உன்னை தேடிக்கின்னு ப- சூர்யா வந்தான். ஆ, நீ எங்கிருந்து வர? நீ அவனை பாத்தியா? அவன் தான் உன்னை அனுப்பி விட்டானா? என்னது, என்ன தேடிட்டு அண்ணன் வந்துதா? நான் பக்கத்துல என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அண்ணன் எங்க போய் தேடி கிடக்குன்னு தெரியல. நான் பேசி முடிச்சுட்டு சரின்ட்டு இங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அண்ணன் என்ன தேடி போயிருக்கா? அட கடவுளே, நான் எங்கன்னா வீட்டுல இருக்காம வெளியே போனது பெரிய குத்தமாயி போச்சு. பாவம், என்னால பூமாரி அக்கா கிளம்பாம இருக்காங்களா? அக்கா உள்ள வாங்க, பீரோல தான் இருக்கிறேன், எடுத்துறேன் வாங்க, சீக்கிரம் கிளம்புங்க. ஆ சரிடி மணிமேகலா, நீ என்ன பண்ற, உள்ள போயிட்டு அந்த செயினை முதல்ல எடுத்து கொடு. அப்புறம் அவளோட துணியை என்னென்ன எடுத்துட்டு வந்தாலும் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து கொடு. ஆ, பொறுமையாவே பண்ணு, ஒன்றும் அவசரம் இல்லை. பதினோரு மணிக்கு தான் பஸ் தான். சரி உள்ள போய் கிளம்புங்க போங்க.